வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கான உரமானியம் தொடர்பில் வெளியான தகவல். யாழில் புத்தாண்டு தினத்தில் குடும்பஸ்தருக்கு நேர்ந்த துயரம். பூச சிறைச்சாலை அதிகாரி கொலை, பிரதான சந்தேக நபர் கைது. உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் புதிய அறிவிப்பு. 3 நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்படும் கடவுச்சீட்டு விநியோகம். கட்டைக்காடு கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடி, 13 பேர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். இந்த ஆண்டு சிறுபோகத்திற்காக அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உரங்கள் இன்னும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று பல பகுதிகளில் உள்ள விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். சேனாநாயக்க சமுத்திரத்தின் கீழ் பயிர்ச்செய்கை செய்யும் அம்பாறை மற்றும் சமாதானபுரம் விவசாயிகள் இந்த ஆண்டு சிறுபோகத்திற்கான பயிர்ச்செய்கையை ஏற்கனவே ஆரம்பித்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாதம் 20ஆம் திகதிக்கு முன்னர் சிறுபோகத்துக்கான நாற்று நடும் நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும் எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் அரசாங்கத்தால் மானிய விலையில் வழங்கப்படும் உரம் இதுவரை எந்த விவசாயிக்கும் கிடைக்கவில்லை என குற்றம் சுமத்தியுள்ளனர். இதேவேளை நாட்டிலுள்ள விவசாயிகளுக்கு சிறுபோகத்திற்கான உர மானியத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் இதுவரை எந்த ஒரு திட்டத்தையும் தயாரிக்கவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை தேசிய விவசாயிகள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அத்துடன் விவசாயிகள் தங்கள் பயிர்ச்செய்கை பணிகளை ஆரம்பித்திருந்தாலும் இதுவரை உரமானியம் வழங்குவதற்கான அடிப்படை நடவடிக்கைகள் கூட மேற்கொள்ளப்படவில்லை என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புத்தாண்டு தினத்தில் கள் இறக்குவதற்காக தென்னை மரத்தில் ஏறியவர் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டைச் சேர்ந்த சின்னத்துரை ரவி என்பவரே உயிரிழந்தவராவார். தென்னை மரத்தில் ஏறிய போது தென்னையில் கட்டப்பட்டிருந்த பொச்சு மட்டை கலன்று விழுந்தமையால் நிலை தடுமாறி தென்னையில் இருந்து தவறி கீழே விழுந்துள்ளார். கீழே விழுந்து படுகாயமடைந்தவரை மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். பூச சிறைச்சாலையின் ஓய்வு பெற்ற சிறை அதிகாரியின் துப்பாக்கிச் சூட்டு கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி தாய்லாந்திற்கு தப்பிச் செல்ல முயன்றபோது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் அம்பலாங்கொட குளியாப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 31 வயதான விஜயமுனி லலந்த பிரித்திராஜ்குமார என்பவராவார். சந்தேக நபர் தெற்கின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவரான கரந்தெனிய சுதாவின் பிரதான துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் என்பதையும் போலீசார் வெளிப்படுத்தியுள்ளனர். காலி மற்றும் அம்பலாங்கொடை போலீஸ் பிரிவுகளில் நடந்த ஏராளமான கொலைகள் மற்றும் நிதி மோசடிகள் தொடர்பாக தேடப்படும் சந்தேக நபர் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கடந்த ஆண்டு நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் ஏப்ரல் மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஆண்டு நவம்பர் 25ஆம் திகதி முதல் டிசம்பர் 20ஆம் திகதி வரை நடைபெற்றது. உயர்தர பரீட்சைக்கு மொத்தம் 3,33,185 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். இதில் 2,53,390 பாடசாலை விண்ணப்பதாரர்களும் 79,795 தனியார் விண்ணப்பதாரர்களும் அடங்குவர். நாடு முழுவதும் 2312 பரீட்சை மையங்களிலும் 319 ஒருங்கிணைப்பு மையங்களிலும் இந்த பரீட்சை நடைபெற்றது. கடவுச்சீட்டு வழங்குவதற்கான ஒருநாள் மற்றும் சாதாரண சேவைகளுக்கான துண்டு சீட்டுகள் வழங்கும் பணிகள் 3 நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று, இன்று, நாளை ஆகிய நாட்களில் கடவுச்சீட்டு விநியோகம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி இந்த சேவை குறித்த நாட்களில் நண்பகல் 12 மணி வரை மாத்திரமே முன்னெடுக்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஒருநாள் சேவையின் கீழ் முன்னெடுக்கப்படும் 24 மணி நேர கடவுச்சீட்டு வழங்கும் சேவையானது குறித்த 3 நாட்களிலும் இடம்பெறாது எனவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட 13 பேர் 5 படகுகளுடன் கடற்படையால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் சட்டவிரோத செயற்பாடுகளை முடக்கும் நோக்கில் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் தொடர் சுற்றி வளைப்புகளை கரையோரம் மற்றும் கடற்பரப்புகளில் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கையின் முகமாக நேற்று காலை கட்டைக்காட்டு கடற்பரப்பில் ஒளிப்பாய்ச்சி மீன்பிடித்த அதே பகுதியைச் சேர்ந்த 10 பேர் 4 படகுகளுடனும் உடைமைகளுடனும் கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். மேலும் ஒரு படகு 3 பேருடன் சட்டவிரோதமான முறையில் இரவு நேரத்தில் அட்டைகளை அறுவடை செய்த போது கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். கைப்பற்றப்பட்ட பொருட்களுடன் சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணத்தில் உள்ள கடற்றொழில் மற்றும் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். சட்டவிரோத சுருக்குவலை தொழில் தடை எனவும் அதனை செய்பவர்கள் தொடர் நடவடிக்கையின் மூலம் கைது செய்யப்படுவார்கள் எனவும் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். விவசாயிகளுக்கான உரமானியம் தொடர்பில் வெளியான தகவல். யாழில் புத்தாண்டு தினத்தில் குடும்பஸ்தருக்கு நேர்ந்த துயரம். பூச சிறைச்சாலை அதிகாரி கொலை, பிரதான சந்தேக நபர் கைது. உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் புதிய அறிவிப்பு.
3 நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்படும் கடவுச்சீட்டு விநியோகம். கட்டைக்காடு கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடி, 13 பேர் கைது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.